ஆலங்குளத்தில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட கோடைகால நீர்மோர் பந்தலை தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் திறந்து வைத்தார். தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் வேண்டுகோளுக்கிணங்க தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் ஆலங்குளம் தெற்கு ஒன்றியம் மற்றும் ஆலங்குளம் பேரூர் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. ஆலங்குளம் பேரூர் செயலாளர் கே பி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்கள், பயணிகள், பெண்கள், சிறுவர் சிறுமிகளுக்கு பழ ஜூஸ், மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் சண்முகசுந்தரம், ஒன்றிய செயலாளர்கள் அமல்ராஜ், இருளப்பன், என்எச்எம் பாண்டியன், கீழப்பாவூர் முன்னாள் பேரூர் செயலாளர் பாஸ்கர், ஒன்றிய துணை செயலாளர் சேர்மக்கனி, இளைஞரணி கே பி எஸ் குமரன், மாவட்ட துணை செயலாளர் பசுவதி, பேரூர் துணை செயலாளர் சாலமோன் ராஜா, சிறுபான்மை பிரிவு ஐசக் சேகர், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, மாவட்ட IT wing துணைத் தலைவர் முத்துராஜ், எம்ஜிஆர் மன்றம் நகர செயலாளர் V C Tamilarasan, Perur I T wing Nixon, Alangulam தெற்கு ஒன்றிய IT wing Jayaraj, வக்கீல் சாந்தகுமார், செந்தில் முருகன், விவசாய அணி தங்கசாமி, முத்தையா, அம்மா பேரவை தனபால், ஜெயசிங், முன்னாள் கவுன்சிலர் ராமரத்தினம் என்ற தங்கராஜ், மகளிரணி சுப்புலட்சுமி, அன்னலட்சுமி, மீனா, செல்லமணி, துரைப்பாண்டி, தேவதாஸ், கட்டேரி மாரியப்பன், தங்கம், சுமோ சூரியன், சொக்கலிங்கம், இளைஞரணி நிவாஸ் மாறன், ஒன்றிய கிளை செயலாளர்கள் செல்லப்பா, கணேசன், கருத்தப்பாண்டி என்ற மாடசாமி, திருஞானம், சிவனையா, வேலாயுதபாண்டி, மகேந்திரன், மிக்சி முருகன், பருத்திப்பால் கருப்பசாமி, கணேசன், மாணவரணி நல்லூர் அஜித் உட்பட ஆலங்குளம் பேரூர் மற்றும் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.